வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷ்மணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய காவல்துறை மா அதிபர் பெயரை பரிந்துரைத்த ஜனாதிபதி. சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். சபாநாயகருக்கு எதிராக சஜித் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். கிளிநொச்சியில் முன்னறிவிப்பின்றி பிரதேச சபையினர் மேற்கொண்ட நடவடிக்கை ஏற்படும் கடும் குழப்ப நிலை. அனுரவை குறிவைத்து பரப்பப்படும் அவதூறு. சிஐடியில் முறைப்பாடு. நல்லூருக்கு செல்வோருக்கு போலீசார் விடுத்துள்ள அறிவிப்பு. அனுரவின் கேள்விக்கு பதில் வழங்க துணியாத எதிர்க்கட்சி. கூலிப்படைக்கு ஆதரவளித்த பாதுகாப்பு தரப்பினர் அம்பலப்படுத்திய அனுர.
தொடர்வன விரிவான செய்திகள். காவல்துறை மா அதிபராக நியமனம் செய்வதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பெயரை அரசியலமைப்பு பேரவைக்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பரிந்துரை செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நாட்டின் முப்பத்தேழாவது காவல்துறை மா அதிபரை தெரிவு செய்வதற்கான அரசியலமைப்பு பேரவை நேற்றைய தினம் கூடியுள்ளது. இருப்பினும் அரசியலமைப்பு பேரவையில் நிகழ்ச்சி நிரலில் காவல்துறை மா அதிபர் தொடர்பான விடயம் இல்லாதமையால் அந்த பெயர் குறித்து விவாதிக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த விடயம் குறித்து விவாதிக்க அரசியலமைப்பு பேரவை அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட உள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தற்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய புதிய காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்படுவதற்கான சாத்தியம் அதிகளவில் காணப்பட்ட பின்னணியில் தற்பொழுது இந்த தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் வலிகாமம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக பௌர்ணமி தினமான இன்றைய தினமும் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட தையிட்டி திச விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியான போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், மாவீர போராளிகளின் குடும்ப நல காப்பக தலைவர் தீபன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக ஜெனீவாவில் உள்ள அனைத்து நாடாளுமன்ற ஒன்றியத்தின் முறைப்பாடு அளிக்க எதிர்க்கட்சி முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மற்றும் பிற எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த சபாநாயகர் நியாயமான நேரத்தை வழங்கவில்லை என தெரிவித்து இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் தலைமை அமைப்பாளர் கயந்த கருணாதிலக கேள்வி எழுப்பிய போது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அவசர விடயத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைக்க நாட்டின் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரோ அல்லது எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரோ உரையாடுவதை முந்தைய எந்த சபாநாயகரும் தடுக்கவில்லை என்று கயந்த கருணாதிலக குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்க்கட்சிக்கு இழைக்கப்படும் இந்த அநீதி குறித்து இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்றத்தின் கவனத்தை ஈர்த்திருந்தாலும் அதற்குரிய பதில் கிடைக்கவில்லை. எனவே இந்த தடவை அனைத்து நாடாளுமன்ற ஒன்றியத்தில் புகார் அளிக்க முடிவு செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறைப்பாட்டை சமர்ப்பிப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அனைத்து எதிர்க்கட்சித் தலைவர்களுடனும் விவாதித்ததாகவும் அவரின் ஒப்புதலையும் பெற்றதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிளிநொச்சி கனகபுரம் பகுதியில் ஆர் டி டி எல்லைக்கு உட்பட்ட வர்த்தக நிலையங்களின் முற்பகுதியை பிரதேச சபையினர் எந்தவித அறிவித்தலுமின்றி திடீரென அகற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர்.
இதன் காரணமாக அப்பகுதியில் வர்த்தகர்களால் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. கிளிநொச்சி வர்த்தக சங்கத்தினருக்கு இப்பகுதியிலுள்ள அத்துமீறி அமைக்கப்பட்ட வர்த்தக நிலையங்களின் முற்பகுதி அகற்றப்பட உள்ளதாக தகவல் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் எனவும், அப்படி வழங்கப்பட்டிருந்தால் வர்த்தகர்கள் அடங்கிய நாங்கள் அதற்கு அடிபணிவோம் என வர்த்தகர்கள் தெரிவித்திருந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி பிரதேச சபையின் செயலாளரிடம் வினவிய போது அவ்வீதியானது ஆர் டி டி எல்லைக்கு உட்பட்ட பகுதியாக காணப்படுவதன் காரணமாகவும் இப்பகுதியிலுள்ள நடைபாதை வியாபாரிகளை முற்றுமுழுதாக அகழ்த்தப்பட வேண்டும் என பிரதேச சபையினூடாக வர்த்தக சங்கத்தினருக்கு கடிதம் மூலம் தகவல் வழங்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒலிபெருக்கி ஊடாக இரண்டு தடவை நடைபாதை வியாபார இடங்களை அகற்றுமாறு தகவல் வழங்கப்பட்டிருந்த போதிலும் அதற்கு அவர்கள் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நேற்றைய தினம் பிரதேச சபையினர் நடைபாதை வியாபார இடங்களை அகற்றும் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்த போது அங்கு கூடிய சில வர்த்தகர்களால் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் பிரதேச சபை ஊழியர் ஒருவரையும் தாக்க முற்பட்டதாகவும் இதன் காரணமாக அப்பகுதியிலிருந்து பிரதேச சபையினர் வெளியேறியதும் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு இச்சம்பவம் தொடர்பாக முறைப்பாடு ஒன்றினையும் பதிவு செய்துள்ளதாக கிளிநொச்சி பிரதேச சபையின் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரவை குறிவைத்து சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான மற்றும் பொய்யான தகவல்கள் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் அறிவித்தலின் பிரகாரம் அவரது சட்டத்தரணியான அகலங்க உக்வத்தே இந்த முறைப்பாட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பதிவு செய்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் இவ்வகை பதிவுகள் ஜனாதிபதியின் தனிமனித கௌரவத்தையும் அரசியல் பின்புலத்தையும் சீரழிக்கும் நோக்கத்துடன் பரப்பப்படுவதாகவும் அவை முழுமையாக பொய்யானவை என முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நல்லூர் திருவிழாவில் நகைகளை களவாட இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் திருடர்கள் நல்லூர் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளமையால் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக செல்லுமாறு யாழ்ப்பாண போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதனால் ஆலயத்திற்கு தங்க நகைகளை அணிந்து வருவதை தடுக்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் போலீசார் கோரியுள்ளனர். அத்துடன் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் போலீசார் ஆலய சூழலில் கடமையில் ஈடுபட்டுள்ளனர் எனவும் அருகில் உள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகம் எழுந்தால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேவேளை ஆலய சூழலில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாட்டில் இனி ஐம்பது வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமே ஆட்சியில் இருக்கும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து பல மணி நேரம் தொடர்ந்து உரையாற்றிக் கொண்டிருந்தார். இதை கேட்கும்போது ஐம்பது வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கும் போல தோன்றியது. கதையை கேட்டு பிரமித்து போனேன். கதையை கேட்கும் போது நானும் தேசிய மக்கள் சக்திக்கு இவ்வளவு பலமா என்று திகைத்திருந்தேன். இடையில் ஜனாதிபதி கேட்டார், எதிர்க்கட்சியில் யாராவது துணிந்தவர்கள் இருந்தால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் எவ்வாறு வீழ்த்தப்பட போகின்றது என்று ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று. நான் நினைத்தேன், உண்மையாகவே எங்களிடம் தான் கேள்வியை கேட்கின்றார் என்று கேள்வியை கேட்பதற்காக எழும்பி நின்றேன். சபையே என் பக்கம் பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி திரும்பி கூட பார்க்கவில்லை.
மீண்டும் ஜனாதிபதியை அழைத்தேன். சபை கூட திரும்பி பார்த்தது. ஆனால் ஜனாதிபதி மற்றைய பக்கம் பார்த்து கதைத்துக் கொண்டிருந்தார் என பதிவிட்டுள்ளார்.
பாதாள குழுக்களுடன் போலீஸ் மற்றும் இராணுவத்தில் ஒரு சிலர் தொடர்பு கொண்டுள்ளார்கள் என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
கூலிப்படையாக செயற்பட்டுவிட்டு பின்னர் தனது சீருடையை அணிந்து கொள்ளும் பாதுகாப்பு தரப்பினரும் இருந்துள்ளார்கள் என்று அவர் கூறியுள்ளார். இராணுவ முகாமிலிருந்து துப்பாக்கிகள் கடந்த காலங்களில் மாயமாகியுள்ளன. எழுபத்தி மூன்று டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகள் பாதாள குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த பத்து மாத காலத்தில் அவற்றில் முப்பத்தைந்து துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மிகுதியானவற்றை கைப்பற்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாதாள குழுக்களை இல்லாதொழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். எனக்கு மேலும் சற்று சந்தர்ப்பம் தாருங்கள். எமது பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் மீது எமக்கு முழுமையான நம்பிக்கை உள்ளது. ஆகவே தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற அரசியல் பிரசாரத்தை மேற்கொள்ளாதீர்கள். இந்த நாடு குற்றங்களின் தேசமாகவே கடந்த காலங்களில் காணப்பட்டது. பாதாள குழுக்களுக்கு அரச அனுசரணை வழங்கப்பட்டிருந்தது. எனவே வீழ்ச்சியடைந்த நாட்டை முன்னேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தற்போது சரியான பாதையில் அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நாட்டை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதே எமது நோக்கம். அதற்காக எதிர்க்கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். நாங்கள் அரசியல் செய்வோம். எங்களின் குறைபாடுகள் இருந்தால் விமர்சிக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள செயற்படுங்கள். ஆனால் சதித்திட்டம் மேற்கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையற்றதாக்க செயற்பட வேண்டாம் என கூறியுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய காவல்துறை மா அதிபர் பெயரை பரிந்துரைத்த ஜனாதிபதி. சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். சபாநாயகருக்கு எதிராக சஜித் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். கிளிநொச்சியில் முன்னறிவிப்பின்றி பிரதேச சபையினர் மேற்கொண்ட நடவடிக்கை ஏற்படும் கடும் குழப்ப நிலை. அனுரவை குறிவைத்து பரப்பப்படும் அவதூறு. சிஐடியில் முறைப்பாடு. நல்லூருக்கு செல்வோருக்கு போலீசார் விடுத்துள்ள அறிவிப்பு. அனுரவின் கேள்விக்கு பதில் வழங்க துணியாத எதிர்க்கட்சி. கூலிப்படைக்கு ஆதரவளித்த பாதுகாப்பு தரப்பினர் அம்பலப்படுத்திய அனுர.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.